நான் உங்க சாதிக்காரன் தான் அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு குரலை கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதிராகவே செயல்படுறது, இதுதான் இவங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இதை இவர்கள் சரி செய்ய வேண்டும். அவர்கள் 100% நாங்கள் எங்கள் சமுதாயத்துக்காக குரல் கொடுப்போங்க, எங்கள் சாதிக்காக நிற்போங்க அப்படின்னு சொன்னால் அவங்களை 100% வரவேற்கலாம். இரட்டை நாடகம் போட வேண்டாம் அப்படிங்கிறதா ப. ரஞ்சித்துக்கும் மாரி செல்வராஜுக்கும் நம்ம சொல்லக்கூடிய தகவல். திமுகவுடைய ஆட்சியில் வந்து அவங்க வெளியவே வர மாட்டாங்க. திமுகவோட ஆட்சியில் வெளியே வர மாட்டாங்க. நடிகர் surya ன்னு ஒருத்தர் உண்டு, உங்களுக்கு தெரியுமா? சித்தார்த்தன் ஒருத்தர் உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புரட்சியாளர்கள் மாதிரி கொந்தளிச்சு எழுவாங்க. வேற இருக்குது. அதுவும் அந்த ஜோதிகன்லாம் ஒரு நடிகை இருக்காங்க. அவங்களாம் வந்து கோயிலுக்கு எதுக்கு போறீங்க, ஆஸ்பத்திரிக்கு போங்கம்பாங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக அலைவாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இவர்களெல்லாம் பெய்டு போராளிகள். பெய்டு போராளி தெரியுதா உங்களுக்கு? பணம் கொடுத்தா பேசுவாங்க, இல்லைன்னா வாயை மூடிட்டு இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய நிலைப்பாடு. இன்னும் கவின்குமார் தம்பி விஷயத்துக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கல, கொடுக்க ஆள் இல்லை, அதனால அவங்க பேசலை. கிட்டத்தட்ட இதில் வந்து இவங்களுடைய ஆட்சியில் 30க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. இதை வந்து ஆதாரங்களுடன் பதிவுகள் வந்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்காங்க. என்னுடைய நண்பரே வந்து இதை குமரி கிழவனாருங்கிறவர் ஒரு அழகான பதிவை போட்டிருந்தார். அது தேவைப்பட்டால் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். தேதி வாரியாகவே புள்ளி விவரத்தோடு அவங்க போட்டிருந்தாங்க. அதாவது ஆணவ படுகொலைங்கிற இதெல்லாம் சொல்லக்கூடாது. சாதி ரீதியாக யார் படுகொலை செய்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு சட்டத்தை ஏற்றணும்னு சொல்லணும். அப்போதானே அவர் ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சி தலைவராக இருக்க முடியும். அதை அவர்கள் சொல்ல வேண்டும்.
ஸோ இப்போ இந்த நெல்லையில் நடந்த இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கல சினிமா துறை சார்ந்த பலரும் வந்துட்டு தங்களோட கண்டனத்தெல்லாம் பதிவிட்டு இருந்தாங்க. இப்போ ஒரு மாதத்துக்கு முன்னாடி நடந்த அந்த அஜித்குமார் அந்த காவலாளியாக பணிபுரிந்த போது பார்த்தீங்கன்னா, காவலர்கள் விசாரணைக்கு அழைத்து செல்லப்பட்டு கொல்லப்பட்ட போது பார்த்தீங்கன்னா, இங்கே சினிமா துறையில யாருமே வந்துட்டு பேசாம இருந்தாங்க. ஆனா இங்க ஒரு பட்டியலினத்தை சார்ந்த ஒரு இளைஞர் அப்படின்னு சொன்னோடனே தொடர்ந்து கண்டனம் வந்துட்டே இருக்கே. இவங்க தான் இப்போ சாதி ஊக்குவிச்சிட்டு இருக்காங்களா சார்?
இல்லை, இவர்கள் வந்து சாதியை வைத்து பிழைத்து கொண்டிருக்கிறார்கள். ஊக்கப்படுத்துறதுங்கிறது வேற, பிழைக்கிறதுங்கிறது வேற. இப்போ நீங்க அந்த நபர்கள் யாருன்னு சொன்னீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
mariselvaraj அவர்கள் உடனடியாக கண்டனத்தை தெரிவிக்கிறாரு. எவ்வளவுதான் வந்துட்டு இங்க சட்டம் ஒழுங்கு இருந்தாலும் சாதி மூலியமாக நடக்கக்கூடிய அந்த கொலை வந்துட்டு தீர்வு இல்லை அப்படின்றாரு. இந்த பக்கம் ரஞ்சித் அவர்கள் உடனடியாக அறிக்கையெல்லாம் வெளியிட்டு வந்துட்டு இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் தான் முதல் ஆளாக வந்து குரலே கொடுத்திருக்காங்க.
சரி, அதாவது தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும். அவங்க சாதியை சேர்ந்த ஒருவருக்கு பாதிப்பு என்ற போது அவர்கள் உடனடியாக கொதித்து எழும்புதுங்கிறது இயல்பான ஒன்று. இதுல இருந்து தமிழக மக்கள் அவர்கள் எப்படிப்பட்டவர்கள்ங்கிறது தெரியல. அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் பாதிக்கிறாங்க, அப்போ அவர்களுக்கு அவங்க குரல் கொடுக்குறாங்க. அதுல வந்து தவறு இருக்கிறதாக நான் நினைக்கல. மக்கள் வந்து இவங்களை வந்து பொதுவான ஆளுன்னு நம்பி ஏமாறக்கூடாது, அவ்வளவுதான். இப்போ நான் இருக்கேன், நான் முத்துரமேஷ் நாடார்னு ஓப்பனாக இப்போ ஜாதி பேரை சொல்கிறேன், tamilnadu நாடார் சங்க தலைவர்னு சொல்கிறேன். எங்கள் சமூகத்துக்கு ஏதாவது பிரச்சனைனா அதுக்காக நம்ம குரல் கொடுக்குறோம். அதே சமயத்தில் மற்ற சமுதாய தலைவர்களுக்கும் நம்ம வந்து மாலை அணிவிக்கிறோம், மரியாதை கொடுக்குறோம், நியாயமான விஷயத்துக்கு குரல் கொடுக்குறோம். அப்படி தான் நம்ம இருக்கு. கவின் அவர்களுடைய படுகொலைக்கு நம்ம கடுமையான எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், கண்டனத்தை தெரிவிக்கிறோம். சாதி ரீதியான கொலைகள் நடக்கக்கூடாதுங்கிறத நம்ம உறுதி உறுதியாக இருக்கிறோம். அதில் எந்த பிரச்சனையும் கிடையாது. அதே சமயத்தில் ஒரு குறிப்பிட்ட சாதி, அந்த சாதியை சேர்ந்தவர்களுக்கு ஒரு பாதிப்பு என்றால் உடனடியாக இவர்கள் வந்து அறிக்கை கொடுக்கறதா இருக்கட்டும், போராட்ட களத்துக்கு செல்றதா இருக்கட்டும், ஆறுதல் சொல்றதா நம்ம அதை 100% வரவேற்கிறோம். அதே இது எல்லா இதுலையும் இருக்கணும். இப்போ தாமிரபரணி மாஞ்சோலை அந்த போராட்டத்தில் இறந்து போன மக்களுக்கு தமிழக மக்கள் இன்னைக்கு வரைக்கும் அஞ்சலி செலுத்திட்டு இருக்காங்க. அதுவும் அவங்க சாதி தான். அந்த நிகழ்வுல இவருடைய சொந்த அண்ணன் இறந்து போனதாக தகவல்களை பதிவு பண்றாரு. யாரு? mariselvaraj. ஆனால் அந்த நிலை, அந்த இதுக்கு இவர் போக மாட்டேங்கிறார். தன்னுடைய சொந்த அண்ணன் இறந்து போனாருன்னு அவர் தான் பதிவு பண்றாரு. அவரே அந்த நிகழ்வுக்கு போக மாட்டேங்கிறார். அப்போ இவங்க மேல்மட்டமாக சாதியை காட்டி கொள்றது, நான் உங்க சாதிக்காரங்க தான் அப்படின்னு காட்டுறதுக்கு ஒரு குரலை கொடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எதிராகவே செயல்படுறது, இதுதான் இவங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. இதை இவர்கள் சரி செய்ய வேண்டும். அவர்கள் 100% நாங்கள் எங்கள் சமுதாயத்துக்காக குரல் கொடுப்போங்க, எங்கள் சாதிக்காக நிற்போங்க அப்படின்னு சொன்னால் அவங்களை 100% வரவேற்கலாம். இரட்டை நாடகம் போட வேண்டாம் அப்படிங்கிறதா ப. ரஞ்சித்துக்கும் மாரி செல்வராஜுக்கும் நம்ம சொல்லக்கூடிய தகவல்.
இந்த விஷயத்தை எப்படி சார் பார்க்கலாம்? ஏன்னா அந்த அஜித்குமார் இறந்த உடனே அவர் முதல்வர் அவர்கள் பார்த்தீங்கன்னா தொலைபேசியில அவங்க குடும்பத்தினருக்கு ஆறுதலாம் தெரிவிச்சிருந்தாரு. இங்க யாருமே வந்துட்டு பெரிதா திமுக தரப்புல இருந்து ஒரு ஆதரவு குரலே இல்லாம இருக்கே சார்.
அதாவது சார், இது வந்து ஒரு 2 பேர் காதலிக்கிறாங்க, அது சம்பந்தமான ஒரு கொலை. அஜித்குமார் கொலைங்கிறது வந்து அவங்களுடைய டிபார்ட்மெண்ட், முதல்வருடைய அவருக்கு கீழே இருக்கக்கூடிய காவல்துறையுடைய இது. அப்போ அதில் ஒரு தப்பு நடந்திருக்கிறதுனால அதுக்கு அவர் பொறுப்பேற்று பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். காவல்துறை இருந்தாலும் கூட பொறுப்பு அவர் ஏற்க முடியாதுல்ல. இது வந்து சாதி ரீதியான ஒரு கொலை. அவர் முதல்வர் இருக்கிற அடிப்படையில் அவர் நம்ம அப்பான்னு சொல்லிக்கிறதுனால நேரடியாக போய் ஆறுதலை சொல்லியிருக்கலாம், சொல்லியிருக்க வேண்டும். அதை அவர் செய்யலை. இப்போ நிறைய பேர் நீங்கள் நல்லா கவனிங்க, திமுகவுடைய ஆட்சியில் வந்து அவங்க வெளியவே வர மாட்டாங்க. திமுகவோட ஆட்சியில் வெளியே வர மாட்டாங்க. நடிகர் surya ன்னு ஒருத்தர் உண்டு, உங்களுக்கு தெரியுமா? சித்தார்த்தன் ஒருத்தர் உண்டு, கேள்விப்பட்டிருக்கீங்களா? இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே புரட்சியாளர்கள் மாதிரி கொந்தளிச்சு எழுதுவாங்க. வேற இருக்குது கொந்தளிப்பாங்க. அது அந்த ஜோதிகன்லாம் ஒரு நடிகர் இருக்காங்க. அவங்களாம் வந்து கோயிலுக்கு எதுக்கு போறீங்க, ஆஸ்பத்திரிக்கு போங்கம்பாங்க. ஆனால் இப்போ இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கோயில் கோயிலாக அலைவாங்க. புரியுதா உங்களுக்கு? அந்த மாதிரி இவர்களெல்லாம் ஃபெய்டு போராளிகள். ஃபெய்டு போராளி தெரியுதா உங்களுக்கு? பணம் கொடுத்தா பேசுவாங்க, இல்லைன்னா வாயை மூடிட்டு இருப்பாங்க. இதுதான் இவங்களுடைய நிலைப்பாடு. இன்னும் கவின்குமார் தம்பி விஷயத்துக்கு வந்து அவங்களுக்கெல்லாம் பணம் கொடுக்கல, கொடுக்க ஆள் இல்லை, அதனால அவங்க பேசலை. ஆனால் நியாயப்படிக்கு அவங்கள பேர் ஆட்களும் இந்த விஷயத்துல பேசியிருக்கணும், பேசணும். யாராக இருந்தாலும் தவறு நடக்கும்போது சுட்டி காட்டும் போது நம்ம வந்து அவங்கள வரவேற்கலாம். எல்லா விஷயத்துக்கும் நடுநிலையோட சுட்டி காட்டுறதுனா பரவாயில்ல. இவங்க நாங்கள் பணம் கொடுத்தாதான் வாயே திறப்போம், பணம் கொடுத்தாதான் பேட்டி கொடுப்போம், பணம் கொடுத்தாதான் ட்விட்டர் போடுவோம் அப்படின்னு surya போன்ற நடிகர்கள், ஜோதிகா போன்ற நடிகர்கள்லாம் இன்றைக்கி தமிழகத்தில் இருந்துகிட்டு இருக்காங்க. இதுதான் நிலைப்பாடு. முதல்வர் அவர்கள் வந்து இந்த விஷயத்துல மன்னிப்பு கேட்கல அப்படிங்கிறத தாண்டி மன்னிப்பு கேட்க, இது அவர் மன்னிப்பு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது.
இல்ல, இதற்கான நடவடிக்கை என்னன்றது அதுல கவனம் செலுத்தலாம்ல சார்.
ஆமாம், மக்களுடைய அவங்களுடைய கோரிக்கை என்னவோ அதை ஏற்று அவருடைய கோரிக்கையை, பாதிக்கப்பட்டவர்களுடைய கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டியது முதல்வருடைய கடமை. அதை அவர் செய்ய வேண்டும். அவருக்கு முடிஞ்சால் நேரில் போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லணும். இப்போ அண்ணன் திருமாவளவன் போயிருக்காங்க, அது போன்று ஐயா மு க ஸ்டாலின் அவர்கள் சென்று வந்தால் நன்றாக இருக்கும் அப்படிங்கிறது மக்களுடைய கருத்து.
சார், இது எங்களோட ஆட்சியில பார்த்தீங்கன்னா 4 கொலை தான் நடந்திருக்கு, ஆணவ கொலை அப்படின்னு சொல்லி இதுல கூட உரிமையை கொண்டாடுறாங்களே. ஆனா எதிர்கட்சி சார்ந்தவர்கள் வந்து 20க்கும் மேற்பட்ட கொலை நடந்திருக்கு அப்படின்றாங்க.
இல்லை, அது வந்து தவறான தகவல். கிட்டத்தட்ட இதில் வந்து இவங்களுடைய ஆட்சியில் 30க்கும் மேற்பட்ட கொலைகள் நடந்திருக்கு. இதை வந்து ஆதாரங்களுடன் பதிவுகள் வந்து சமூக வலைதளங்களில் வெளியிட்டிருக்காங்க. என்னுடைய நண்பரே வந்து இதை குமரி கிழவனாருங்கிறவர் ஒரு அழகான பதிவை போட்டிருந்தார். அது தேவைப்பட்டால் நான் உங்களுக்கு சொல்கிறதுக்கு கடமைப்பட்டிருக்கேன். தேதி வாரியாகவே புள்ளி விவரத்தோடு அவங்க போட்டிருந்தாங்க. அதாவது விருதுநகர் கோவிலங்குளம் அழகேந்திரன்றவர் படுகொலை 23/4/2024. அதே மாதிரி சிவகங்கை திருப்புவனத்தில் திவ்யா எரித்து கொலை, திவ்யாங்கிறவங்கள எரித்து கொலை பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு வந்து 8/6/2021. கும்மிடிப்பூண்டி காரணி கௌதமன் படுகொலை தேதி பார்த்தீங்கன்னா 17/9/2021. கும்பகோணம் பந்தநல்லூர் பிரபாகரன் படுகொலை 9/10/2021. கன்னியாகுமரி தோவாளை சுரேஷ்குமார் படுகொலை 8/11/2021. கள்ளக்குறிச்சி குதிரைச்சந்தல்ங்கிற ஊர்ல ஹரி நிவேதாங்கிற தம்பதியினர் கணவன் மகனை பெட்ரோல் ஊற்றி எரித்து கொலை. இது வந்து தேதி பார்த்தீங்கன்னா 20/11/2021. இப்படி 30க்கு மேற்பட்ட ஆணவ கொலை என்று சொல்லப்படுகின்ற சாதி வெறி கொலை சமூகத்தில் நடந்திருக்குது இந்த திமுக ஆட்சியில். அதெல்லாம் மூடி மறைக்கிறதுக்கு இவங்க தவறான ஒரு எங்கள் ஆட்சியில் 4 கொலை தான் நடந்துச்சு, 2 கொலை தான் நடந்துச்சு, 1 கொலை தான் நடந்துச்சுன்னு சொல்லி அதுலேயும் ஒரு தற்பெருமை பேசுகிறாங்கன்றதான் ஒரு வேதனையாக இருக்குது.
ஸோ இன்னைக்கு அந்த பெண் வந்துட்டு விளக்கம் கொடுத்துருக்காங்க, சுஜிதான்றவங்க வந்துட்டு. அதாவது இதுல வந்துட்டு எனக்கும் கவினுக்கும் நடந்தது வந்துட்டு உங்களுக்கு யாருக்கும் தெரியாது, நீங்க கண்டபடி பேச தேவையில்ல அப்படின்னு சொல்லி விளக்கம் கொடுத்துருக்காங்க. அதே போல எங்க அப்பாவுக்கும் எங்க அம்மாவுக்கும் இதுல வந்துட்டு எந்த ஒரு தொடர்பும் கிடையாது, அவங்கள ஏன் கைது செஞ்சு அவங்களை விசாரணைக்கெல்லாம் உட்படுத்துறீங்க அப்படின்னு விளக்கம் வச்சிருக்காங்களே, நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
இல்லை, அப்பா அம்மா அவங்களுக்கு தொடர்பு இருக்கா இல்லையாங்கிறது சம்மந்தப்பட்டவங்களுக்கு தெரியும், விசாரணையில் தெரிய போகுது. கொலை செய்தது அவருடைய அந்த அந்த பொண்ணோட தம்பி. அப்போ எனக்கு இந்த அம்மாவுக்கு கவினுக்கு எனக்கு என்ன தொடர்புங்கிறத அவங்க வந்து அவங்க சொன்னாதான் எல்லாத்துக்கும் தெரியும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் எது எப்படி இருந்தாலும் கொலை நடந்திருக்குது. அது ஒரு சாதி ரீதியான படுகொலை. இன்னைக்கு வந்து தமிழகம் முழுவதும் மட்டுமில்லை, இந்தியா முழுவதும் அந்த கொலைக்கு கடுமையான எதிர்ப்புகள் கிளம்பி இருக்கிறது. அந்த கொலைக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். அந்த கொலைக்கு கண்டிப்பாக நியாயம் கிடைக்கணும். அப்போ அந்த நியாயத்திற்காக தமிழக மக்கள் அனைவரும் ஒன்று திரண்டு போராட வேண்டும். போராடி கொண்டிருக்கிறார்கள், போராடுவார்கள். அந்த அடிப்படையில் இவங்க இப்போ சொல்ல வர்றது என்ன, கவினை வந்து என்னோட நண்பர்னு சொல்ல வராரா, சொல்ல வராங்களா?
இல்ல, நாங்கள் காதலித்தோம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. இருந்தாலும் எனக்கு இந்த சுர்ஜித் வந்துட்டு அவங்க தம்பி கொலை பண்ணது எப்படின்றது தெரியல, என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியல, நான் அன்னைக்கு உணவு அருந்திட்டு இருந்தேன் அப்படின்ற மாதிரிலாம் மழுப்பி சொல்ற மாதிரி ஒரு வீடியோ காணொலி தான் இருக்குன்னு சொல்றாங்க.
அதாவது அது எப்படி சொல்கிறதுனா, அவங்க குடும்பத்தை காப்பாற்றுறது கூட அவங்க அப்படி சொல்லலாம். இல்லை உண்மையாக நடந்தது என்னன்றது நம்ம 100% விசாரணையில் தான் தெரிய வரும். தெரியாமல் இதை பற்றி நம்ம அவங்கள வந்து திட்டவும் முடியாது, அவங்க நல்லவர்னு சொல்ல முடியாது. என்ன நடந்ததுன்றது சம்மந்தப்பட்டவர்களுக்கும் சம்மந்தப்பட்ட குடும்பத்துக்கும் தான் தெரியும். நம்ம விசாரித்தவர்கள் என்ன சொல்கிறாங்கன்னா, சின்ன வயசுலேருந்து 2 பேரும் நண்பர்களாக இருந்தாங்க. கவின் வந்து இந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தார். அதனால் அவங்க குடும்பத்தை சேர்ந்தவர்களாம் இந்த அம்மா சித்தா மருத்துவ பண்ண இருந்து கூட்டு போய் அவங்களெல்லாம் அறிமுகப்படுத்தி இவங்களுக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை அடிக்கடி சந்திச்சிட்டு இருந்தார். சம்பவம் நடந்த அன்னைக்கு நடக்கிறதுக்கு ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபோனில் வந்து நாளைக்கு என் தாத்தாவை கூப்பிட்டு வரேன், உன்னை பொண்ணு பார்க்குற மாதிரி தான் கூப்பிட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லி பேசுகிறாங்கன்னு சொல்லி அந்த பகுதியில் உள்ள மக்கள் தகவல் சொல்கிறாங்க. இது உண்மை 100% சம்பந்தப்பட்ட நபர்களுக்கு தான் தெரியும். எதுவாக இருந்தாலும் கொலை என்பது தீர்வல்ல. ஒன்று அவங்க குடும்பத்தாட பேசி இந்த பிரச்சனையை சரி பண்ணியிருக்கணும். இல்லை பொண்ணு உண்மையாலுமே சின்சியராக அந்த பையனை லவ் பண்ணியிருந்தா உங்களுக்கு பிடிக்கலன்னா துரத்தி விட்டுருக்கலாம். அதுக்காக ஒரு படுகொலை என்பது யாராலையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. வன்முறை இதற்கு தீர்வு இல்லை அப்படிங்கிறத நடுநிலையாளர் எங்களை போன்றவர்களுடைய கருத்து. அதாவது தென் மாவட்டங்களில் தொடர்ந்து சாதி ரீதியான பல்வேறு நிகழ்ச்சிகள் இருக்கும்போது இதுவும் ஒரு சாதி ரீதியான ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாக மாறி இரண்டு சமூகங்களுக்குள்ள வந்து ஒரு பதட்டத்தை ஏற்படுத்துகிற மாதிரி சமூக வலைதளங்களில் பதிவுகள் போட்டுட்டு இருக்காங்க. அதையெல்லாம் அரசு வந்து தடுத்து நிறுத்தணும். புரியுதா உங்களுக்கு? அப்படி செஞ்சால்தான் இதெல்லாம் சரி பண்ண முடியும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த கொலை செய்தவர்களுக்கு ஆதரவாகவும் நம்ம பதிவுகள் நிறைய பார்க்குறோம், கொலை செய்தவர்களுக்கு எதிராகவும் பார்க்குறோம். ஆனால் நியாயப்படி என்ன செய்யணும்? கொலை செய்தது 100% தவறு, அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத நம்ம எல்லாரும் நடுநிலையாளர்கள் சொல்ல வேண்டும், செய்ய வேண்டும்.
சார், திருமாவளவன் அவர்களை நேரடியாக போயிட்டு நீங்க சந்திச்சிருந்தாலும் தாங்கள் வந்துட்டு மத்திய அரசுக்கு கடிதம் எழுதுறோம், அதாவது தனி சட்டம் வேண்டும் அந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக அப்படின்னு சொல்லியிருக்காரு. உங்களோட கருத்து என்ன சார்?
ஆணவ படுகொலை என்கின்ற சாதிவெறி கொலைக்கு எதிராக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் அப்படிங்கிறத நமக்கு 100% மாற்றுக்கிறது கிடையாது. அது எதுக்கு அவருக்கு வந்து கடிதம் எழுதுறாரு? அவர் வந்து ஒரு எம்பி, அவர் வந்து பாராளுமன்றத்தில் இதை குறித்து பேசலாம். தமிழ்நாட்டினுடைய திமுக ஆட்சிக்கு முக்கியமான தூண் அவர் அப்படிங்கும்போது முதல்வருக்கு அவர்களுக்கு நெருக்கடி கொடுத்து தமிழ்நாட்டில் ஒரு சிறப்பு சட்டம் இயற்றலாம். இதை செய்யாமல் கடிதம் எழுதுறேன்னு சொல்றது வந்து அந்த சமூக மக்களை ஏமாற்றக்கூடிய ஒரு ஏமாற்று வேலையாக தான் நாங்கள் பார்க்குறோம். நீங்கள் உண்மையாலுமே அந்த சட்டம் வரணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஒன்று பாராளுமன்றத்தில் பேசுங்க, அல்லது தமிழக முதல்வருக்கு அழுத்தத்தை கொடுத்து தமிழகத்தில் இந்த சட்டத்தை முதலில் நடைமுறைப்படுத்துங்க. அதற்கு நாங்கள் 100% வரவேற்கிறோம். சாதி வெறியான கொலைகளை, ஆவண கொலைகளை ஏற்றுக்கொள்ள முடியாது. இதில் ஆவண கொலைன்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதின்னு சொல்லி ஊரை ஏமாற்றிக்கிட்டு நடக்கிற கொலைகளை வந்து நாங்கள் ஏற்றுக்கல. சாதி ரீதியான எந்த கொலையுமே, எந்த கொலையாக இருந்தாலும் இப்போ இந்த பையன் தாழ்த்தப்பட்ட சமுதாயம் அப்படின்னு சொல்லி இது ஆணவ கொலைன்னு சொல்கிறீங்க. இப்போ இந்த பையன் இடத்துல இருந்து தேவர் சமுதாயத்தை சேர்ந்த அந்த பையனை கொலை பண்ணியிருந்தா அது ஆவண கொலையாக வருமா வராதா? வராது. அப்போ அதில் என்ன ஏமாத்து வேலை? எல்லா உயிரும் ஒன்று தானே.
எல்லா உயிரும் ஒன்று. அப்போ இந்த சாதிக்காரனை கொலை பண்ணால் நடவடிக்கை எடுப்போம், இந்த சாதிக்காரங்களை இவ்வளோ கொலை பண்ணால் நடவடிக்கை எடுக்குங்கிறது எப்படி? உயிர் எல்லாத்துக்கும் ஒன்று தான், உணர்வு எல்லாத்துக்கும் ஒன்று தான். அப்படிங்கிற அடிப்படையில் அண்ணன் திருமாவளவன் அவர்கள் ஆணவ படுகொலைங்கிற இதெல்லாம் சொல்லக்கூடாது. சாதி ரீதியாக யார் படுகொலை செய்தாலும் அவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கணும், அதுக்கு சட்டத்தை ஏற்றணும்னு சொல்லணும். அப்போதானே அவர் ஒரு பொறுப்புள்ள அரசியல் கட்சி தலைவராக இருக்க முடியும். அதை அவர்கள் சொல்ல வேண்டும், நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்ப வேண்டும், முதல்வர் அவரோட கோரிக்கை வேண்டும். அந்த கோரிக்கைக்கு நாங்கள் 100% ஆதரவு கொடுக்குறோம்.